கஜேந்திர மோக்ஷ கதை இப்பதான் சொல்றார். ஆனைக்கண்ணு அருணையீந்த கண்ணுரா உன்னையன்னோ களைகணா கருதுமாறேன் ஆழ்வார் பாசுரம் இல்லையோ.
उवाच।
என்னதது கஜேந்திர மோக்ஷம்? அதோ 3 மலை இருந்தது, திருக்கூட்டம்னு பர்வத்தத்துக்கு பேரு.
नमो भगवते तस्मै भवतेतद्विरात्मकम् पुरुषायादिबीजाय परेशायाभिधीमहे।
இது தங்கமயமான முடி, இது வெள்ளிமயமான முடி, அது எஃகுமயமான முடி. அந்த பர்வத்தத்துக்கு கீழே ஒரு பொன் தாமரை மலர்ந்திருக்கிற அழகான தாமரை குளம் இருந்தது.
यस्मिन्निदं यतश्चेदं येनेदं येदं स्वयम् योऽस्मात् परस्माच्च परस्तं प्रपद्ये स्वयम्भुवम्।
அந்த தாமரை குளத்துக்கு நித்தியம் ஒரு யானை வரும். ஆனை 100 யானையால சூழப்பட்டிருக்கும். பெண் யானைகளோட ரொம்ப ஆனந்தமா ஜலக்கிரீடை பண்ணிட்டு வரும். தன்னுடைய துதிக்கையாலே பக்கத்துல இருக்கிற செடி கொடி மரம் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு மேல போட்டுட்டு வரும்.
यस्वात्मबीजं निगमागमातीतम् क्वचित् विभातं भवतद्विलोहितम्।
அது பரமபக்தனான ஒரு யானை. அந்த யானை இன்னைக்கு வந்தது.
अविद्धदृक्साक्ष्युभयं
அபிகர்ஜந்தி ஹரயா ஸ்லாகினா ஸ்லாகினா பரமசங்கையா நானா அரண்ய பசுவிராத சங்குல துரோண்யலங்கிருதா.
प्रदृश्यते स्वपाद्यमूलो वदनं परात्परः। कालेन पञ्चत्वमुखेषु कृत्स्नषु लोकेषु कालेषु च सर्वहेतुषु।
பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உள்ள ஒரு பெரிய முதல காத்திருந்தது. தெரியல யானைக்கு. இன்னைக்கும் எப்பவும் போல பூ பறிக்கிறதுக்கு வந்தது. வந்து போய் குளத்துல காலை வச்சது.
तमस्तदासीत् कमलं गभीरम् यस्तस्य वारेधि विराजते विभुः।
உள்ள இருந்த பெரிய முதல வந்து காலை பிடித்து கொண்டது. உத்தியான மிருதமன்னாம ஆக்கீடம் சுரயோஷிதம் மந்தாரைஹி பாரிஜாத்தைச்ச பாட்டலாசோக சம்பகைஹி தஸ்மின் சரஹ சுவிபுலம் லசத் காஞ்சன பங்கஜம்.
न यस्य देवा यशसः पदं विदुर्जन्तुः पुनः कोऽर्हन् मीलितुम्। तथा नरस्याकृतिभिर्विचेष्टते निरत्यदानो रमणः दुरुच्चरो यस्य परं सुमङ्गलम् विमुक्तसङ्गा विमलः स साधवः।
பாக்குறதுக்கே பொற்சாமரையா இருந்தது. மேல எல்லா செடி கொடிகள்லாம் மறைச்சிருந்தது. உள்ள பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்குன்னு யானைக்கு தெரியல. அதனால போய் காலை வச்சு சொல்லியோ. மீனவர் பொய்கை நான்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்னெழிந்த காணமர் வேடம் கையெடுத்தலரா கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரந்தீர புள்ளூர்ந்து சென்னு நின்னு அழிதொட்டானை தேனமரு சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
जयत्यलोकप्रथमः प्रणन्दने भूतात्मभूतास्तु न मे गतिः।
திருவல்லிக்கேணியில கஜேந்திரவரதன் பெருமாள் எழுந்துள்ளிருக்கார்.
यस्य च जन्म प्रभवा न नावरोते गुणदोष एव वा।
கபிஸ்தலம்ங்கிற கஷேத்திரத்துல கஜேந்திரவரத பெருமாள் ரொம்ப ஆச்சரியமான கஷேத்திரம். சோழ நாட்டு திவ்யதேசங்கள் 40, அதுல கபிஸ்தலம் ஒன்று.
तथापि लोकाः परिसम्भवानय स्वमानतानुपालयच्छति।
தொண்ட நாட்டு திவ்யதேசங்கள் 22, அதுல திருவல்லிக்கேணி ஒன்று. அங்கெல்லாம் கஜேந்திரவரத பெருமாள் இருக்கார். காலை வச்சது சிக்கினுடுத்து. தத்ர ஏகதா
तस्मै नमः परेशाय ब्रह्मणेऽनन्तशक्तये अरूपायोऽनुरूपाय नम आश्चर्यकर्मणे नम आत्मप्ररूपाय सर्वरूपात्मने नमो विराम्विदूराय मनसश्चेतसामपि सर्वेण प्रतिलब्धाय नैष्कर्म्येण विविष्ठिता नमः कैवल्यनाथाय निर्वाणसुखसंविदे नमः शान्ताय घोराय मूढाय गुणधर्मिणे निर्विशेषाय साम्याय नमो ज्ञानघनाय च।
ஒண்ணுல ஓடிப்படும். எங்க போயிருக்கு பாத்துரு, அந்த பக்கம் போச்சு எலி போயிட்டான். சரி, தத்ர ஏகதா தத் கிரிகானனாஸ்ரயா. பத்தியா நம்ம முதலைய பத்தி பார்த்தா எலியான்னு வந்து சொல்லு. தத்ர ஏகதா தத் கிரிகானனாஸ்ரயா கரேணுபிர் வாரண யூதபశ్చரான் சகண்டகான் கீச்சக வேணுவேத்திரவது விஷால குல்மம் பிரருஜன் வனஸ்பதீன். அது தான் போய் தாமர மலரை பறிக்க போச்சு. முதல்ல வந்து பிடிச்சு கொடுத்து ச தர்ம தப்தா கரிபிக் கரேணுபிகி விருத்தோ மதச்சு காலபை அனுத்ருதா சரோநிலம் பங்கஜ ரேணுரூஷிதம் ஜிக்ரன் விதூரான் மதவிஹ்வலேக்ஷணா.
क्षेत्रज्ञाय नमस्तुभ्यं
அது பீடித்த உடனே ஒரு க்ஷண யானைக்கு ஒண்ணும் புரியல. சரி, நம்மளே நம்ம காப்பாத்தணும், இது என்ன சின்ன முதல்ல, நான் எவ்வளவு பெரிய யானை அப்படின்னு ஒண்ணுக்கு ஒண்ணு துவந்த யுத்தம் ஆரம்பிச்சது. மெது மெதுவா முதல பிடிச்சு ஜலத்துல இழுக்கிறது, மெதுவா ஆனை பிடிச்சு நிலத்துல இழுக்க பாக்குறது. ஒண்ணுக்கு ஒண்ணு துவந்த யுத்தம். யானை கொஞ்சம் கொஞ்சமா தோக்கிறது. கால் முட்டி நனைஞ்சது, கால் முழுக்க நனைஞ்சது, இடுப்பளவுக்கு நனைஞ்சு கொடுத்து. இன்னும் கொஞ்ச நேரம் போனோம்னா தலை நனையும், துதிக்க மட்டும்தான் இந்த மேல இருக்கு. சரி, நம்ம கூட இருக்கிற யானைகள்லாம் காப்பாத்தும்னா என்ன பண்ணி பார்த்தாலும் அதுகளால ரட்சிக்க முடியல. சரி, நாம இருக்கிற நம்ம பலம் காப்பாத்தும்னா அதுவும் ரட்சிக்க முடியல. ஏதும் இல்லைன்னா 1000 ஆண்டு தேவமானத்தால 1000 வருஷம் யுத்தம். நம்ம கணக்கெல்லாம் கேடுன்னு சொல்லிட்டேன். நம்ம கணக்குக்கும் தேவர்கள் கணக்குக்கும் 360 பெருக்கிக்கணும். அப்ப அவ கணக்குக்கு 1000 வருஷம்னா நம்ம கணக்குக்கு 360 பெருக்கிங்க. அத்தனை 1000 வருஷம் துவந்த யுத்தம். இது என்ன சொல்ல வர்றாரு இப்போ? ஒரு ஜீவாத்மா தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ள முடியுங்கிற கர்வத்தோட போராடுறான் போராடுறான் போராடுறான், அநேக காலமா போராடுறான். இது என்னால ஆகாதுன்னு கைய தூக்கி சரணம்னு சொல்லச்சேதான் பெருமாள் வருவார். அது வரைக்கும் அவர் வரமாட்டார். அதைத்தான் இந்த யானையை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ யானை குளத்துல கால வச்சது, நாம சம்சாரத்துல கால வச்சிருக்கோம். யானைய முதல்ல பிடிச்சிருந்தது, நம்மள 5 இந்திரியங்கள் பிடிச்சிட்டு இருக்கு. இவ்வளவுதானே வித்தியாசம். இப்போ அதுவும் எங்கேயோ சிக்கின்னு இருக்கு, நானும் எங்கேயோ சிக்கின்னு இருக்கேன். அதுவும் தான் முயற்சி பண்றது, நானும் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு நடக்க போறது இல்லை. தெய்வீ ஹேஷா குணமயி மம்மாயா துரத்தியா மாமேவையே பிரபத்தியந்தே மாயாமேதாம் தரந்திதே. இந்த சம்சாரத்துல சிக்கின்னு இருக்கிறவன் தானா வெளியில வர முடியாது. பகவத் அனுகிரகம் இருந்தா தான் வெளியில வர்றதுக்கு முடியும். புரியாம 1000 வருஷம் சண்டை போட்டுது. கடைசியா இனி நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியாதுன்னுட்டு நமோ பகவதே தஸ்மை யத ஏதச்சிதாத்மகம் புருஷாய ஆதிபீஜாய பரேஷாய அபிதீமகி யஸ்மன்னிதம் யதச்சேதம் ஏனேதம் ய இதம் ஸ்வயம் யோஸ்மாத் பரஸ்மாச்ச பரஸ்தம் பிரபத்யே ஸ்வயம்புவம். யாரால் உலகம் படைக்கப்பட்டதோ, யாரிடத்தில் லயிக்குமோ, யாரால் காக்கப்படுகிறதோ, யாராகவே இந்த உலகம் இருக்குமோ, அகில காரணாய அத்புத காரணாய நிஷ்காரணாய அந்த காரணபூதனான பெருமானை வணங்குகிறேன். அவர் வந்து என்னை ரட்சிக்கட்டும். நமோ நமஸ்தே அகில காரணாய நிஷ்காரணாய அத்புத காரணாய சர்க்க சர்வாகமாம்னாய மகார்ணவாய நமஹ அபவர்காய பராயணாய. வேதத்தால் சொல்லப்படும் அந்த முழு முதலான நாராயணன் என்ன ரட்சிக்கட்டும்னு சொல்ல, அது வரைக்கும் பெருமாள் வைகுந்தத்துல என்ன நடக்கிறதுன்னு பார்த்திருந்தார். இது கூக்குரல் கேட்டுடுத்தோ இல்லையோ, சிசிரஹ சப்தாதிகா சர்வசஹ, இதெல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல திருநாமம் இல்லையோ, இது இங்கேருந்து கூப்பிட்ட குரல் அவருடைய காதுல பட்டுதான். சரி கிளம்புவோன்னு பார்த்தார். அப்பவே மகாலட்சுமி கேட்டா, இத்தனை வருஷமா சண்டை போட்டுருக்கானே, போய் ரட்சிக்க கூடாதோ, ஏன் காத்துட்டு இருக்கீர் இப்போ? நீர் தான் சொன்ன உடனே ஓடுவீரே. போவேன், அவன் இன்னும் அவனால காப்பாத்திக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு இருக்கானே.
அது வரைக்கும் நான் போனா ஆகாது. ரெண்டு பேர் கூட்டாளிகளா வியாபாரம் பார்த்துட்டு இருப்பா, மூணாவது ஒருத்தர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். ஒருத்தர் முடியாதுன்னா தான் நம்ம உள்ள போனோம். நம்மளா போய் நானும் சேர்ந்துக்கிறேனே நானும் சேர்ந்துக்கிறேனேன்னா அது வேண்டாத விருந்தாளி ஆயிடுவோம். ஒருத்தர் முடியாதுன்னு வெளியில போட்டோம், அப்புறம் நாம போய் வியாபாரம் பண்ணுவோம். அதை போல பகவான் சொல்றது, உன்னை காப்பாத்திக்க முடியும்னு நினைக்கிற வரைக்கும் நீயே காப்பாத்திக்கோ, முடியாதுன்னு எப்ப தெரியறதோ கூப்பிடு, அப்ப வரேன் அப்ப ரட்சிக்கிறேன். இதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 1000 வருஷம். நம்ம அவ்வளவு கூட ஆகுமான்னா நம்ம 1000 ஜென்மமே கழிச்சிருக்குமே. 1000 வருஷமா ஒரு பெரிய விஷயம். கோடிக்கணக்கான ஜென்மம் நானே நானே நானேன்னு கழிச்சிருக்கேன். நானே தெய்வம், நானே அத்தனையும் நினைச்சிட்டு இருக்கேன். ஈஸ்வரோகம் போகி அபிஜனானஸ்மி ஆட்யா. கண்ணனே கீதையிலே 16வது அத்தியாயத்துல யார் தேவன் யார் அசுரன் பிடிச்சு விடுறார். அப்ப சொல்றார், நானே லோகத்தை நடத்துறேன், என் பாட்டை நான் பாத்துக்கிறேன்னு யாரு சொல்றானோ, தேவாசுர விபாகம்னு கேள்விப்பட்டீங்களோ இல்லையோ, அவன் தான் அசுரன்கிறார். அத போல இது அசுரத்தன்மையோட இத்தனை நாள் இருந்தது. இப்ப புரிஞ்சு போச்சு, பகவான் தான் நம்ம ரட்சிக்க வேண்டும்னு. உடனே தேவி யார்ட்டையும் சொல்லிக்கல பெருமாள் மேல தன்னுடைய தர்மாதி பீடத்துல உட்கார்ந்து இருந்தாராம் பராசர பட்டர். அப்படியே காட்சியாட்டம் வர்ணிக்கிறார். மேல உட்கார்ந்து இருந்த பெருமாள் சட்டுன்னு ஒத்தர்ட்ட சொல்லிக்காம குதிச்சாராம். வைகுந்தத்திலேருந்து புறப்படுறார். புறப்படணும்னா விஸ்வக்சேனர் வந்து பாதுகை சமர்ப்பிக்கணும். செருப்போண்டு போக வேண்டாமா? பாதரட்ச பாதுகை சமர்ப்பித்தார். அதந்திரித சமூபதி பிரணித ஹஸ்தம் அஸ்வீகிருத பிரணீத மணிபாதுகம். அவர் கொண்டு சமர்ப்பிச்ச காலால எட்டி உதச்சிட்டாராம். என்ன தேவர் இப்படி இந்த மாதிரி உதச்சுடுத்தே என்று கண்டே கொள்ளாம குதிச்சாராம். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் வந்து தங்கள் கைகளால அனைத்து அலங்காரம் பண்ண போறச்சே முழங்கையால இந்த பக்கம் பிடிச்சு தள்ளிவிட்டாராம். கருடனுக்கு வாகன பரிஷ்கிரமே இன்னும் பண்ணல. கருடனுக்கு அலங்காரம் பண்ணாதானே வாகனம் கிளம்பும். அவர் தயாராவே இல்லை. இன்னைக்கு புறப்பாடுங்கிறது அட்டவணையில இல்ல, இருந்தா தானே கிளம்பணும். போடவே இல்லை, ஒருத்தர் பெருமாள் படிக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு வெறும நின்னுட்டு இருக்கார். வந்தவர் சட்டுன்னு கருட வாகனத்து மேல ஏறினார். போ போன்னார். கருடன் கேட்கிறார், சுவாமி நீ எங்க போகணும்? நீர் பாட்டுக்கு போ போன்னு ஏறினா வண்டியில ஏறி உட்கார்ந்து விடுவோம். ஓட்டுநர் திரும்பி திரும்பி முழிச்சு முழிச்சு பார்ப்பார். முதலாளி எங்க போனோம்னு சொல்லலைன்னா அவர் என்ன பண்ணுவார்? இங்க போனோம்னு சொன்னாத்தானே கிளம்ப முடியும். நல்ல வேளை கருடனுக்கு பெருமாளுடைய உள்ளம் தெரியும்னு வச்சுங்க. ஆனால கிளம்புறார். போ போ போ, காலால முடியல இவருக்கு குத்துறாராம். அங்கிரி பிரஹரிதி, காலால குத்துறார், கையால ஹூம் ஹூம்னு சார். சாமி மாட்டு வண்டி ஓட்டுறவனே தேவலை போல் இருக்கு, இது என்ன கருடனை போய் காலால குத்தி கையால் அடிப்பாளன்னா அவசரம். உடனே போனோம், கருடன் கூப்பிட்டுட்டார் கஜேந்திரன். 1000 வருஷம் காத்திருந்தீரேன்னா அது காத்துட்டு இருப்பேன். ஆனா பக்தன் வான்னு சொன்ன உடனே அரை நிமிஷம் காத்துட்டு இருக்க மாட்டேன். அந்த வேகத்துல கருடனை குத்தினார். கருடன் பறக்கிறார். முன்னாடி போட்டு இருந்த ஆபரணம் எல்லாம் பெருமாளுக்கு பின்னாடி போட்டுதான், பின்னாடி சாத்தின்றதெல்லாம் முன்னாடி வந்துடுத்து, தலையெல்லாம் கலைஞ்சு போச்சு. பராசர பட்டர் பார்த்துட்டு இது புது அலங்காரமா நன்னா இருக்கேன்னார். இது வரைக்கும் இப்படி அலங்காரம் நான் பார்த்ததே இல்லை. முன்னாபரணங்கள் பின்னால், பின்னாபரணங்கள் முன்னால், முன்னிலும் பின்னழகிய பெருமாள்.